சாப்பிடலையே?
போய்.
ஏன் சாப்பிடல? ஒத்து இந்த முகத்தை பாருங்க, சாப்பிடாத முகத்தை. Left right left right. கை. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. இன்றைய நாள் வந்து வெள்ளிக்கிழமை. இப்போ தான் வந்து நான் வேலையால் வந்து நிற்கிறேன். உண்மையாகவே வெள்ளிக்கிழமை அப்படி என்று சொன்னால் வந்து ஒரு சிறப்பான நாள் சைவ மக்களுக்கு. குறிப்பாக எங்கண்ட வீட்டை வந்து அது ஒரு சிறப்பான நாள். அன்றைய நாள் வந்து எல்லாருமே கோவிலுக்கு போயிட்டு தித்திக்கு அழுகிறார், அவரும் தான் வீடியோவுக்கு வருவார், அவரை விட்டுட்டு எடுக்கிறேன்னு சொல்லி அவர் அழுகிறார். சரி, நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். அந்த நாளில் வந்து நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்து நல்ல மரக்கறி சாப்பாடு சமைச்சு அதை காகத்துக்கு படைச்சு வாழை இலையில சாப்பிடுவோம். அப்படியான ஒரு சிறப்பான ஒரு நாள். ஆனால் வந்து இன்றைக்கு நான் இப்போ தான் வந்துருக்கிறேன். காலமாக ஒரு பிளேண்டி குடிச்சிட்டு போனான். அதுக்கு பிறகு வந்து சாப்பிடவே இல்லை. என்னென்னு சொன்னால் ஒரேடியாக இங்கே வந்து தான் சாப்பிட போகிறோம். அம்மா கேட்டால் மதியம் சமைச்சு தரட்டும்னு சொல்லி நான் வந்து பாவம் அம்மா கஷ்டம்தானே இப்படி எழும்பி நானும் வந்து லேட்டாக தான் எழும்பினான். அப்போ யாராச்சும் ஒரு ஆள் வேலைக்கு எழும்பி இருந்தால் ஹெல்ப் பண்ணி இருந்திருக்கலாம். சாமினியக்காக வந்து இந்த கிளினிக்காக போட்டது. அப்போ வந்து வேண்டாம் அப்படி என்று சொல்லிட்டேன். 6 மணிக்கு வந்துடுவேன் தானே, நீங்கள் சமைச்சு வைங்க, நான் வந்து சாப்பிடுவேன், இடையில எதுவும் மயிலோ அப்படி எதுவும் வேண்டி குடிப்பேன் என்று சொன்னான். அப்போ சமைக்கல அம்மாவும். அப்போ இப்போ தான் வந்து வீட்டை வந்திருக்கிறேன். வந்தோடனே வந்து அப்படியே நாவெல்லாம் வறண்டு போட்டுது. அப்போ வந்து ஒரு கோப்பி ஒண்டாத்தி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டா வந்து வடிவாக சாப்பிடலாம்ன்ட்டு வந்து ஒரு கோப்பி ஒன்று ஆற்றி வச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்தோடனே வந்து இந்த காலுக்குள்ள ஒரு ஆள் வந்து நிற்கிது பாருங்கோ. சுகம் விசாரிக்க சுகம் விசாரிக்க வந்து நிற்கிறேன். சூரியன், நிலா, அம்மா, அப்பா, பெரியப்பா, பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, சித்தா. சொல்ல மாட்டார் பார்த்தீங்களோ? சித்தான்னு சொன்ன ஒரு நக்கல். முந்தி சித்தியில இருந்தது. பாப்போம் சித்தி சொல்றா உண்டு. சித்தி, சித்தா, சித்தா, சித்தா. சரி, சித்தா வேண்டாம். அம்மம்மா.
அம்மம்மா.
நீங்க இருங்க, நீங்க இருங்க. அம்மம்மா,
அம்மம்மா,
அக்கா, அக்கா,
அம்மா,
அக்கா அக்கா பக்கத்து வீட்டு அக்கா அது கூப்பிடுற அக்கா. ம் அண்ணா.
அண்ணா.
வேற என்ன சொல்றீங்க? தம்பி. தம்பி வேண்டாம் எனக்கு. தங்கச்சி. தங்கச்சியும் வேண்டாம். ஆரியா.
ஐயா.
இவற்றை தங்கச்சிக்கு பேராம ஆரியாவா ஒரு சொல்லி திரியிற அவர் வச்ச பேர். இவர புட்டு புட்டு
ஐயா. பூ.
சோறு,
டூ.
கீரை,
கிய.
பருப்பு
பூ.
பருப்பு பருப்பு.
பூ. பூ.
அடுத்தது சூச்சி.
துச்சி.
சூச்சி என்ன சொல்லுவேன் நல்லா? யோ மாமா
தும்மா.
யோ மாமா.
தும்மா.
வேற என்ன? வேற தித்திக்
தி.
தித்திக் அச்சாப்படியன்.
அரி.
வேற அப்பப்பா.
அப்பா பாப்பா.
அப்பப்பா அப்பம்மா அப்பம்மா.
அம்மா. அப்பா பாப்பா.
வேற என்ன சொல்ல போறீங்கள்? அஞ்சி.
அஞ்சி.
இங்க மியா என்னண்டு கத்துறது?
நோவே.
உம்பா
மா.
பக்கத்து வீட்டு அக்கா. பக்கத்து வீட்டு அக்கா.
மா.
அவ டித்திக்.
தித்தி.
டித்திக் என்ற பேரை சொல்லுது.
தி தித்தி தித்தி.
பாப்பா கோழி
பாப்பா டூ.
பாப்பா கோழி.
பாப்பா பூ.
சாப்பிட்டுட்டீங்களே?
தப்பா நீ.
இது என்னது? இது என்னது?
டி.
செருப்பு.
டி பூ.
வடிவான செருப்பு ஒன்று போட்டிருக்கிறேன், ட்ரெண்டிங் செருப்பு.
பிபி பிபி.
சரி, அப்படியே நான் டித்திக்கோட கொஞ்ச நேரம் விளையாடி போட்டு காணொலியை தொடருவோம். நிறுத்தி ஒரு போட்டோ ஒன்று போஸ்ட் கொடுங்க.
யா. யா.
வயிற்றுக்குள்ள என்ன இருக்கு? என்ன இருக்கு வயிற்றுக்குள்ள? கண் கண் தொட்டு காட்டுங்க. மூக்கு மூக்கு தொட்டு காட்டுங்க. அப்புறம் என்னடா? தலை தலை.
காது காது வாய், ஓம்மா கை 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 தொட்டு காட்டுங்க. கை கை கட்டி காட்டுங்க, கை கட்டி காட்டுங்க எனக்கு. கை கட்டி காட்டுங்க ஓடிவா. சரிங்க, எப்படியா நான் ரித்திக்கோட கொஞ்ச நேரம் விளையாடி போட்டு காணொலியை தொடர்றேன்.
லெஃப்ட் ரைட் அடிச்சுங்க.
லெஃப்ட் ரைட் அடிச்சு காட்டுங்க. ஒழுமு ஒழுமினண்டு லெஃப்ட் ரைட் அடிச்சு காட்டுங்க. Left right left left right left right.
கையை கட்டாம.
கை கட்டக்கூடாது லெஃப்ட் ரைட்டுக்கு. கைக்குள்ள விடுங்க.
அது வண்டி.
அது வண்டி
தேத்தண்ணி கிடக்கு.
தேத்தனி கிடக்கு இந்த வண்டிக்குள்ள. ஊதி காட்டு போடுது. சரி பாப்பா கோழி கலையுங்கோ, பாப்பா கோழி கலையுங்க. சரி கலைச்சிட்டீங்களா? போய் கதிரையில இருங்கோ, போய் கதிரையில இருங்கோ, கதிரையில இருங்க. அச்சா புள்ள, அச்சா புள்ள, அச்சா நானும் இருக்கிறது இங்க என்னையும் இருக்க சொல்றாரா? சரி அப்ப ரித்தி சித்திக்கு பசிக்குதோ? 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 சாப்பாடு வேணுமோ? வேணுமோ? இங்க சாப்பிட்டுட்டீங்களோ? சாப்பிடலையே?
போய்.
ஏன் சாப்பிடல? ஒத்து இந்த முகத்தை பாருங்க, சாப்பிடாத முகத்தை. கல்லா ஏதோ சாப்பிட்டுட்டானே, சாப்பிடலையே. அப்ப என்ன இந்த வண்டி கிடக்கு இங்க இப்படி பெருத்து போய் கிடக்கு இந்த வண்டி. சரி டட்டா திரும்ப இருக்கா சொல்லி விடுங்க. நாங்கள் பிறகு தொடருவோம். அது அக்கா அக்கா அக்கா. இங்கே தித்திக்கின்ற உடுப்பு எப்படி இருக்கான்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நல்ல ஒரு ரெண்டிங் செருப்போட நிற்கிறாருங்க இருங்க, எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. சரி அப்படியே தித்திக்கோட கொஞ்ச நேரம் விளையாடி கொண்டிருக்கு. அம்மா வந்துட்டா. அம்மாவோட ரோட்டு பார்த்து கொண்டு நிற்கிது நான் இந்த நேரம்.
ம்
அப்ப நான் வந்து சாப்பிட போறேன். தேத்தண்ணி எல்லாம் குடிச்சு அந்த வடி வசந்தியா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகியாச்சு. அவ அப்படியே சாப்பிட போறேன்னு சாப்பாட்டை பாருங்க. கத்தரிக்காய் கறி, பருப்பு கறி, கீரை. அடுத்தது இப்படியான நேரம் சாப்பிட்றதுக்கு மெயினாக தேவையான ஐட்டம் சொன்னது.
ம்
அப்ப நான் வந்துதான் சுட சுட மிளகாய் பொரிச்சினேன். பச்சை மிளகாய் பொரிச்சேன். எனக்கு இப்படி உடனே பொரிச்சு சாப்பிட ஒரு விருப்பம். அதே நேரம் பொரிச்சுன்னு வைக்கல இன்றைக்கு மிளகாய்.
அம்மா தான் சமைச்சு வதனிய.
பாவம் தான், நான் தான் வந்து இது பொரியல் தேவைன்னு சொன்னா நான் தான் பொரிச்சு சாப்பிட்றேன். ரெண்டு எங்கே பெருசு மிளகாய் சாப்பிட்றது இல்லை.
ம் நானும் வேற நீரஞ்சன் அப்ப.
நீங்கள் மறு நேரம் சொல்லிட்டேன் இன்றைக்கு.
ம்
என்ன பிள்ளைன்னு சொன்னீங்க?
இன்றைக்கு ஸ்கேனுக்கு போயில.
இன்றைக்கு ஸ்கேன் இல்லையே,
ம். கேட்கக்கூடாது, புற கேட்க சர்ப்ரைஸாக இருக்கு.
சர்ப்ரைஸா இருக்கு. அவர் யாருக்காண்டு பொதுவா எந்த பிள்ளைக்கும் வைக்கலாம் தானே.
அது அவர்கிட்ட விருப்பம்.
அதான் அவர் கூப்பிட்டு கொண்டு தெரியாது. சரி, அப்ப ஐயோ. நாங்க வந்து இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். ஏன்னு சொன்னா டித்திக்கோட விளையாடுறதுல நிறைய நேரம் எடுத்து நாங்க கதைக்கிறது. இதெல்லாம் அவருக்கு அவர்கிட்ட அம்மா அம்மா அப்பப்பா அவர்கிட்ட அம்மா சித்தா எல்லாருமே சேர்ந்து பழகின கதைகள் என்ன கூடுதலா பழகினது தாத்தா தான்.
ம். தாத்தா.
அப்பப்பாட்டு சொல்றேன், தாத்தா தாத்தான்னு சொல்றேன். தாத்தா தான் கூட பழகினவர்.
ம்.
இப்ப அந்த கதையெல்லாம் நாங்களும் அப்படியே அவர் பழக்கி விட சொல்லி கொடுத்து கொடுத்து இப்படி வந்துட்டார். அப்ப அதுகளை தான் உங்களோட பகிர்ந்து கொண்டு நாங்க இப்ப வெளியில போய் பார்க்கணுமே, நல்ல விளையாட்டா தானே இருக்கு. நானும் சாப்பிட்டுட்டு வெளியில போய் அதோட கொஞ்ச நேரம் இருந்து விளையாடிட்டு தான் வீடியோ எடிட் பண்ணுவேன். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றேன். நாளைய தினம் மற்றும் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா மற்றும் எங்களோட டித்தி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. நாளைக்கு சந்திப்போம். பாய்.